வணக்கங்க. நான் உங்கள் பல்லடம் சிவகுமாருங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம பல்லடத்துல இருந்துங்க உடுமல்பேட்டை ரோட்டில் பார்த்தீங்கன்னா கேத்தனூருக்கு அடுத்த வர மந்திரிப்பாளையத்தில் தெற்கு பார்த்த மாதிரி ஒரு பதினஞ்சு சென்ட் இடம் உங்களுக்கு காட்ட போகிறோங்க. ஒரே ஜாயிண்ட் சைட்டுங்க. அஞ்சு சைட் ஜாயிண்ட் சைட்டு, பதினஞ்சு சென்ட் டோட்டலாக வருதுங்க. முப்பது அடி தடத்தில் காட்ட போகிறோங்க. கரெக்டாக அந்த மந்திரிப்பாளையம் போகிறதுக்கான மெயின் ரோட்லேருந்து இந்த கட் ரோடுங்க. இது மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டர் வருங்க உங்களுக்கு. நடந்து போகிற தூரத்தில் தான் இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா உடுமல்பேட்டை ரோடுங்க, பல்லடம் டு உடுமல்பேட்டை ரோடுங்க. இதுலேருந்து இந்த கட் ரோட்டில் நம்ம ஒரு ஒரு கிலோமீட்டர் போனால் சைட்டுங்க. பாருங்கள், சைட்டுக்கு வந்துட்டேன். பூரா வீடு நிறைஞ்ச பகுதி தாங்க. கரண்ட் இருக்குது உங்களுக்கு, கரண்ட்டு தண்ணி எல்லா வசதியும் இருக்குங்க. இதெல்லாம் முப்பது அடி தடங்க. இதில் தான் பார்த்தீங்கன்னா தெற்கு பார்த்த மாதிரி பதினஞ்சு சென்ட்டுங்க. ஒரு சென்ட்டு பார்த்தீங்கன்னா இடத்துக்காரருங்க தொண்ணூறாயிரம் ரூபா சொல்கிறாருங்க. சு சுற்றி வர ஃபென்சிங் போட்டு அவர் ஏற்கனவே இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பல வருஷத்துக்கு முன்னாடி வாங்கி போட்டதுங்க. இன்றைக்கி அவர் தொண்ணூறுரூவா சொல்லி விலை காட்ட சொல்லியிருக்காருங்க. விலையை சின்னதாக அனுசரித்து கொடுத்துடலாம்னு சொல்லியிருக்காருங்க. டைரெக்டாக பார்ட்டிகிட்டே இருக்குங்க. சூப்பர் இடங்க. ஓடக்கல் மண்ணுங்க இது, கெட்டி மண்ணு தான். பாருங்கள், இந்த ஃபென்சிங் தாங்க. தெற்கு பார்த்த மாதிரி அஞ்சு சைட்டு ஜாயிண்ட் சைட்டுங்க. பதினஞ்சு சென்ட் வருங்க டோட்டலு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது முப்பது அடி தடங்க. இது ஓடக்கல் மண்ணுங்க. கரண்ட்டு தண்ணி எல்லா வசதியும் இருக்குங்க உங்களுக்கு. மூணு மூணு சென்ட் சைட்டுங்க இது. அதாவது ஜாயிண்ட் சைட்டுங்க. தெற்கு பார்த்த மாதிரி அஞ்சு சைட் ஜாயிண்ட் சைட்டு டோட்டலாக ஒன்றா தான் கொடுப்பாருங்க. ஒரு சென்ட் தொண்ணூறாயிரரூவா சொல்கிறாருங்க. அது விலை நெகர்சப்பில் தான் அனுசரித்து பேசி கொடுத்துடலாங்கிறாருங்க. தேவைப்படுறவங்க என்னோடய நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். சைட்டு வந்து நேரில் பாருங்கள். பிடிச்சிருந்தா பார்ட்டிகிட்டே டைரெக்டாக உட்காந்து விலையை அனுசரித்து பேசி வாங்கி தரணுங்க. என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக பார்த்து நல்ல இடங்களா பார்த்துங்க. எந்த லீகலாக எந்த பிரச்சனையும் இல்லாத மாதிரி தெளிவான இடங்களை மட்டும் தான் எடுத்து போடுவேன், வீடியோ போடுவேங்க. நம்பிக்கையோடு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. நீங்கள் தேடுற இடம் கண்டிப்பாக அதில் வருங்க. உங்களுக்கு தகுந்த மாதிரி இடம் கண்டிப்பாக எடுத்து போடுவேன். எனக்கு முதல்ல இடம் பிடிச்சிருந்தா தான் அந்த வீடியோவை போடணுங்க. என்னோடய சேனலை நம்பிக்கையோடு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோஸ் பிடிச்சிருந்தா ஒரு சந்தோஷமாக லைக் மட்டும் பண்ணிட்டு போங்க. நன்றிங்க.